சங்கீதம் முப்பத்தி ஏழு மூன்றாம் வசனம். கர்த்தரை நம்பி நன்மை செய். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நன்மை செய்கின்றவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். அப்படி செய்யும் நன்மையையும் கர்த்தரை நம்பி மாத்திரமே செய்ய வேண்டும். நாம் மனிதர்களை நம்பி நன்மையை செய்வோம் என்றால் நாம் சோர்ந்து போய்விடுவோம். நமக்கு செய்ய வேண்டும் என்ற வாஞ்சை இருக்காது. ஆனால் நம்முடைய தேவன் பூமியெங்கும் நன்மை செய்பவராகவே சுற்றி திரிந்தார். உதாரணமாக மரித்தவர்களை உயிர்ப்பித்தார், திமிர்வாதக்காரனை குணப்படுத்தினார், குருடரை பார்வையடைய செய்தார். இப்படியாக அநேக காரியங்களை செய்தார். அவை எல்லாவற்றையும் காட்டிலும் நம்முடைய பாவத்தை மன்னிக்க தன்னுடைய மேன்மையை விட்டு இறங்கி இந்த உலகிற்கு வந்து நமக்காக அடிக்கப்பட்டு மரித்து உயிர்த்தெழுந்தார். இன்று நமக்காக ஜீவிக்கிறார். இப்படியாக அவர் செய்தபடியே நாமும் மற்றவர்களுக்கு நம்மால் முடிந்த நன்மைகளை செய்வோம் என்றால் நாம் அவருடைய பிள்ளைகளாக இருப்போம். அதனால்தான் நமக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும் போதே நன்மை செய்து விடுங்கள் என்று சொல்கிறார். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, நம்மிடம் தேவன் எதிர்பார்ப்பது நம்மால் முடிந்த போது நன்மை செய்ய வேண்டும் என்பதுதான். அது மாத்திரமல்ல, அவரை நம்பியே அந்த நன்மையை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் சோர்ந்து போகாமல் நன்மை செய்ய முடியும். அதற்கான பலனையும் அவரிடத்திலிருந்தே பெற்றுக்கொள்ளலாம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.